வணக்கம் கிருஷ்ணா சார்.
வணக்கம்.
சார், பஹல்காம் தாக்குதல் அடுத்து india இன்றைய நள்ளிரவுல பாகிஸ்தானோட பயங்கரவாத அமைப்புகள் சார்ந்த இடங்கள்லாம் தாக்குதல் நடைபெற்றிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்? குறிப்பா ரஃபேல் விமானம்லாம் தாக்கப்பட்டு இருக்குல்ல சார் india தரப்புல இருந்து, இந்த தாக்குதலை நீங்க எப்படி பாக்குறீங்க? காலம் தாழ்த்தி india பதில் சொல்லியிருந்தாலும் உங்களோட பதில் என்ன சார்?
முதல்ல வந்து இந்திய ராணுவத்துக்கு, இந்திய அரசாங்கத்துக்கு என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள். ஏன்னா இது வந்து நீங்க கேட்டீங்க காலம் தாழ்த்திய தாக்குதலா அப்படின்னு, அப்படி இல்லை. நாம காலம் தாழ்த்துறது, அதாவது காலம் எடுத்துக்கொண்டதுக்கான முக்கியமான நோக்கம் அங்க இருக்கிற சிவிலியன்ஸோ அங்க இருக்கிற வேறு எந்த விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையோ நம்ம வந்து தாக்கக்கூடாது. நம்முடைய இலக்கு எல்லை தாண்டி பயங்கரவாதம் செயல் செய்யறாங்க இல்லைங்களா, அங்கிருந்து அதுக்கான அந்த கட்டமைப்புகள், பயங்கரவாதத்துக்கு அவங்க வந்து யாரு ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்றதெல்லாம் கூட ஓரளவு தெரியும். பாகிஸ்தான் ராணுவமே தான் பின்னாடி இருந்து அந்த பயங்கரவாதிகளை உருவாக்கி இந்தியாவுக்கு அனுப்பி, india மட்டும் இல்லை இன்னும் பல சில அண்டை நாடுகளுக்கும் அவங்க வந்து இந்த மாதிரியான வேலைகள் செய்யறாங்க. குறிப்பா இந்தியாவுக்கு அவங்க கடந்த முப்பது ஆண்டு காலமா இந்த தீவிரவாதிகளை உருவாக்கி இந்தியாவில் வந்து அமைதியை சீர்குலைக்கிறதுக்கும் இங்க இருக்கிற அப்பாவி பொதுமக்கள் நம்முடைய இராணுவத்தினர் மேல தாக்குதல் தொடர்ந்து இவங்க செய்துட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம திருப்பி அடிக்கும்போது அங்க இருக்கிற அப்பாவி மக்கள் மேல எந்த விதமான உயிர் சேதமோ இல்லை அங்க இருக்கிற பொது இடங்களுக்கு எந்த பள்ளி அல்லது அவங்களுடைய மத வழிபாட்டு ஸ்தலங்களோ இல்லை ஆஸ்பத்திரி இது மாதிரியான எந்த விதமான ஒரு கட்டமைப்புக்கும் சேதம் ஏற்படுத்தக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த துல்லிய தாக்குதல் நடத்துறதுக்கு தான் நம்ம இந்த காலத்தை எடுத்துக்கிட்டோம். இதுல வந்து வான்வழி தாக்குதல் ரஃபேல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ரஃபேல் விமானங்கிறது பிரான்ஸ்ல இருந்து நாம இப்ப சமீபத்துல இம்போர்ட் பண்ணியிருக்க ஒரு மிக முக்கியமான ஒரு விமானம். உலக அளவுல அது மிக பிரசித்தி பெற்றது. எதற்கு அப்படின்னா அந்த துல்லிய தாக்குதல், அதாவது டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் அந்த ஹேமர் சில மிசைல்ஸ் இருக்கு, லேசர் கைடட் மிசைல்ஸ். அந்த மிசைல் மூலமா நம்ம தாக்கும்போது ஒரு நிறைய கட்டிடங்கள் இருக்கிறப்ப சென்னை மாதிரியான இடமோ இல்லை ஒரு டவுன்ல கூட ஒரு பர்டிகுலர் கட்டிடத்தை நம்ம வந்து துல்லியமா தாக்க முடியும். பக்கத்துல இருக்கிற பில்டிங் கூட பெரிய அளவுல எதுவும் சேதம் இல்லாம செய்யக்கூடிய அந்த தொழில்நுட்பம் கொண்ட அந்த மிசைல் தான் அந்த Hammer missiles, laser guided missiles. இதுக்கான சில டெக்னாலஜி எல்லாம் நமக்கு நம்முடைய மிக நட்பு நாடான இஸ்ரேல் கொடுத்துருக்கு. அதன் மூலமா தான் இந்த பிரான்ஸ்ல இருந்து த நம்ம வாங்கியிருக்க இந்த ரஃபேல் விமானம் மூலமா நம்ம இது செய்திருக்கோம். அது இல்லாம சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல், அதாவது தரையிலிருந்து ஏவுகணை மூலமா அந்த தாக்குதல் அந்த மாதிரியும் நம்ம பண்ணி மொத்தம் ஒன்பது இடங்களை இந்திய ராணுவம் வந்து தாக்குதல் பண்ணியிருக்கு. இதுல இந்திய விமானப்படை, இந்திய ராணுவம், இந்திய கப்பல் படை மூணுமே சேர்ந்து இது செய்திருக்காங்க. மிக துல்லியமா பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் கிடைச்சிருக்கிற தகவல் பிரகாரம் அங்க எந்த விதமான சிவிலியன்ஸோ இல்ல நம்ம மார்க் பண்ண அந்த என்ன சொல்றது அந்த அந்த பர்டிகுலர் டார்கெட்டை தவிர்த்து வேற எங்கேயுமே சேதம் இல்லைங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு இது.
டார்கெட்டை தாண்டி எங்கேயும் வேற ம். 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 சார், இப்போ india நிறுத்திக் கொண்டால் நாங்கள் நிறுத்திக் கொள்வோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்காரு சார்.
ஆமா,
இது எப்படி பாக்குறீங்க சார்?
india வந்து இந்தியாவுடைய குறிக்கோள் இது இதை வந்து அவங்களே செய்திருக்கணும்.
ம்.
இந்த தாக்குதல் கூட நம்ம பண்ணிருக்க வேண்டிய நெசிட்டியே இல்லை. அதாவது இதை பண்ண வேண்டிய ச சூழ்நிலைக்கு நம்மளை தள்ளினதே வந்து பாகிஸ்தான் தான்.
ம்.
அவங்க அங்கிருந்து இந்த டெரரை வந்து பயங்கரவாதத்தை உற்பத்தி பண்ணி இந்தியாவுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. இது இதை நிறுத்தினாலே நம்ம இது இந்த தாக்குதலுக்கு அவசியமே இருந்திருக்காது. இப்ப கூட நம்முடைய இலக்கு அந்த பயங்கரவாத முகாம்களை அழிக்கிறது, அவங்களுக்கு பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற பின்னாடி இருந்து யார் சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களையும் அழிக்கிறது தான் நம்முடைய குறிக்கோள்.
ம். ம்.
அந்த குறிக்கோள் நிறைவு அடைஞ்ச உடனே நம்ம நிறுத்திக்கோம். நமக்கு வந்து அந்த நாட்டுடைய ஒரு இன்ச்சு மண்ணு கூட நமக்கு தேவையில்லை, நம்முடைய குறிக்கோள் அதுவும் இல்லை.
ம். சார், இப்போ இந்த சுச்சுவேஷன்லாம் பாக்குறப்ப பாத்தீங்கன்னா பதிலுக்கு பாகிஸ்தான் தரப்புல இருந்து தாக்கு india மீது தாக்குதல் நடைபெற வாய்ப்பு இருக்குமா சார்? ஏன்னா உளவுத்துறை பாது உளவுத்துறையில இருந்து வந்த தகவல் என்னன்னா மீண்டும் இந்தியாவுக்கு பாதுகாப்பு பயங்கரவாத அமைப்புகள் தாக்குதல் நடைபெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சார். இந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் amitshah அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விடுப்புல இருக்கக்கூடிய துணை ராணுவ வீரர்கள் எல்லாருமே பணிக்கு திரும்ப வரணும்னு சொல்லியிருக்காங்க. வரும் நாட்கள்ல ஒரு இரு நாடுகளிடையே போர் பதற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குமா சார்?
அதாவது இப்ப நம்ம பண்றது வந்து தாக்குதலே கிடையாது. நம்ம நம்முடைய நம்ம கா காப்பாத்திக்கிறதுக்காக பதில் தாக்குதல் தான் நம்ம பண்றோம்.
ம்.
அவங்க பெஹல்காம்ல நடந்த அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு, அந்த ஒரு துரதிருஷ்டமான ஒரு சம்பவத்துக்கான பதில் தாக்குதல்.
ம்.
இந்த தாக்குதலை வந்து தொடரணும் அப்படின்னு எங்கேயுமே நம்ம இந்திய ராணுவமோ இந்திய அரசாங்கமோ சொல்லலை.
ம்.
அதனால இது தொடராது. எப்ப தொடரும் அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து திரும்பவும் இது மாதிரியான வேலையோ இல்லை பதில் தாக்குதல் நம்ம இந்திய ராணுவத்து மேலேயோ இல்லை காஷ்மீர் இந்த பார்டர் பகுதியில் உள்ள சிவிலியன் ஏரியா மேலேயோ அவங்க பண்ணும்போது இது பதிலுக்கு நம்ம அடிக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும்.
ம். சார், ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு எடுத்திருக்காங்கல்ல சார், இது பெண்களை குறிக்கோள் வச்சு தான் எடுத்திருக்காங்க.
ஆமா,
ஆஹ் நீங்க இருக்கும்போது இந்த மாதிரியான comment எதுவும் ப- எதிர்பார்த்திருக்கீங்களா சார்? சந்திச்சிருக்கீங்களா அந்த மாதிரியான இதெல்லாம்? இப்போ ம்.
இல்ல வந்து கார்கில் யுத்தத்தப்ப நடந்தது, கார்கில் அவங்க செய்ததுக்கு. இது வந்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்றது வந்து, சிந்தூர் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
ம்.
நம்ம பெண்கள் வந்து திருமணமான பெண்கள் நெத்தியில திலகம் வச்சுக்கிறாங்க இல்லைங்களா? அதை வந்து நம்ம நம்ம சொல்றோம்ல, குங்குமம் வச்சுக்கிறது, மாங்கல்யம், தாலி அப்படின்னு சொல்றோம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரியான ஒரு அடையாளமா தான் சிந்தூர் அப்படின்றது வட வட இந்தியாவில் பொதுவா பொதுவா இந்திய இதுல வந்து சொல்றது. இப்போ மாங்கல்யம் சிலவங்க வந்து ஒரு ஒரு பக்க பக்கத்துல ஒரு ஒரு மாதிரியான பழக்க வழக்கம் இருக்கு.
ம். ம்.
காலில் மெட்டி அணியிறது. நம்ம வந்து பொதுவா நெத்தியில குங்குமம் வச்சுப்போம், தாலி அணிஞ்சிப்போம்.
ம்.
அது மாதிரி வடநாட்டுல பாத்தீங்கன்னா அந்த வகுடு இருக்கு இல்லைங்களா, பெண்கள் வந்து தலை சீவுற அந்த வகுடு அங்க வந்து வச்சுப்பாங்க.
ம். ம்.
அதாவது திருமணமான பெண்கள் மட்டும்தான் வச்சுப்பாங்க.
ம்.
அதுக்குதான் சிந்தூர் அப்படின்றது.
ம்.
இது ஆப்ரேஷன் சிந்தூர்னு வைக்கிறதுக்கான ஒரு பெயர் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க அந்த பெஹல்காம்ல நடந்த அந்த பார்த்திருப்பீங்க, அந்த சுற்றுலா பயணிகள் குடும்பத்தோட சுற்றுலா விடுமுறைக்காக போறாங்க.
ம். ம்.
அங்க வந்து இந்துக்களை மட்டும் தர பிரிச்சு, அதுலயும் குறிப்பா அந்த ஆண்களை மட்டும் கொல்றாங்க.
ம்.
அந்த குடும்ப பெண்கள் அவங்க பிள்ளைகளுக்கு முன்னாடியே அந்த ஆண்களை மட்டும் கொண்டாங்க இல்லைங்களா?
ம்.
அப்ப அந்த அந்த பெண்கள் வந்து தங்களுடைய தங்களுடைய அந்த செந்தூரத்தை இழந்துடுறாங்க.
ம்.
அதாவது நம்ம தமிழ்ல பார்த்து சொன்னீங்கன்னா நம்ம மாங்கல்யத்தை அவங்க இழந்துடுறாங்க இல்லைங்களா?
ம். ம்.
அதுக்கு பதில் நடவடிக்கையா தான் இது. அது அது பேர் தான் அது, மற்றபடி வேற ஒன்றும் பெண்களை குறிச்சோ இல்லை அது மாதிரியோ கிடையாது. ஆபரேஷன் சிந்தூர்ன்றது அவங்க இவங்க இந்த இருபத்தி ஆறு பெண்கள் அந்த செந்தூரத்தை இழந்தாங்க, அதுக்கான ஒரு பதில் தாக்குதலா இதை பேர் அப்படி வச்சிருக்காங்க.
ஆ சார், பாகிஸ்தானுக்கு ஸ்கேல்ப்பும் ரஃபேல் விமானங்களையும் பயன்படுத்தியிருக்காங்க சார். ஸ்கேல்ப் ஏவுகணைகளுமே இதெல்லாம். இதோட செயல்பாடுகள் திறன் எப்படி சார் இருக்கும்? இதோட பவர்கள்லாம் எப்படி சார் இருக்கும்?
ஸ்கேல்ப் ஸ்கேல்ப் ஏவுகணைகள் அப்படின்றது லேசர் கைடடு. இது மிக துல்லியமா காங்கிரீட் கட்டடமா இருந்தா கூட அந்த கட்டடத்தை தொலைச்சிக்கிட்டு போய் உள்ள போய் வெடிக்கும். அதுல ரெண்டு விதமான டிவைஸ் இருக்கு. ஒண்ணு வந்து பில்டிங்கை முதல்ல உடைச்சிட்டு உள்ள போகும், உள்ள போய் அது ஹிட் ஆகும்போது திரும்ப இன்னொரு பிளாஸ்ட் ஆகும். அந்த பிளாஸ்ட் தான் மெயின் பிளாஸ்ட்.
ம்.
அது ஒரு ஒரு சில வினாடிகள்ல ஹை டெம்பரேச்சர் அங்க கிரியேட் ஆகும்.
ம்.
அதுல வந்து மனிதர்கள் இருந்தாங்கன்னா பொசுங்கிடுவாங்க அந்த வெப்பத்தினால.
ம். ம்.
அது அதுதான் வந்து அந்த மிசைலுடைய சிறப்பம்சம். அது ரஃபேல் விமானத்துல பொருத்தி அடிக்கக்கூடிய ஒரு திறன் கொண்டது. இருநூறு கிலோமீட்டர் வரைக்கும் டார்கெட் பண்ணலாம்.
ஆ.
விமானம் எங்க இருக்கோ அங்க இருந்து டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ரேடியஸ்ல இந்த மாதிரியான ஏவுகணைகளை தாக்கக்கூடிய ஒரு திறன் அந்த ஏவுகணைக்கு உண்டு. அந்த ஏவுகணையை பொருத்தி செயல்படுத்தக்கூடிய திறன் அந்த ரஃபேல் விமானத்துக்கு உண்டு. இது ரெண்டுமே இந்தியாவிட்ட இருக்கிறது ஒரு நமக்கு பாதுகாப்புக்கு மிகப்பெரிய ஒரு பலம்.
நம்ம கிட்ட இந்தியால குறிப்பா பாத்தீங்கன்னா நீங்க பணியில இருக்கும்போது இந்த மாதிரியான பல என்ன ஏவுகணை எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு சார்? இப்போதைக்கு வேற டெக்னாலஜிஸ் கொண்ட வேற என்ன ஏவுகணை எல்லாம் இருக்கு சார்?
அப்போ வந்து நம்ம கிட்ட ராணுவ பலம்ன்றது வந்து நம்ம ஆற்றல் இருந்தது. இருந்தாலும் இந்த அளவுக்கு டெக்னாலஜி கிடையாது. குறிப்பாக நம்ம அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து டிஆர்டிஓல இருந்துட்டு நிறைய ஏவுகணைகளை உருவாக்கி அதை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு பிள்ளையார் சுழி போட்டு அதை ஏவுகணை தந்தை அப்படின்னு சொல்றோம் சொல்லலாம் நம்ம அப்துல் கலாம் முன்னாள் ஜனாதிபதி அவர்கள்.
ம்.
அவர் அவருடைய பங்களிப்பு மிகப்பெரியது.
ம்.
அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஏவுகணைகள், அதே மாதிரி லேசர் கைடட், இப்போ வந்து இன்னும் டெக்னாலஜி ஆகி ஒன்ஸ் அந்த மிசைலை நம்ம ஃபயர் பண்ணதுக்கு அப்புறம் கூட சேட்டலைட் மூலமா அதை திசையை மாற்ற அளவுக்கெல்லாம் நம்மகிட்ட டெக்னாலஜி இருக்கு. அதுக்கு நமக்கு நம்முடைய மிக நெருங்கிய நட்பு நாடான இஸ்ரேல் நமக்கு ரொம்ப உதவியா இருக்காங்க.
ஓ.
நான் இருந்தப்ப அந்த தொண்ணூத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இந்த கார்கில் யுத்தத்தப்ப கூட அந்த பங்கர் பஸ்டர்ன்ற ஏவுகணையை வந்து அமெரிக்கா நமக்கு கொடுக்க மறுத்துது.
ம். ம்.
அந்த டயத்துல நம்ம இஸ்ரேல் தான் அதை கொடுத்து அந்த போரை வந்து முடிவு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப உதவியா இருந்தது. இப்பயும் வந்து இஸ்ரேல் நமக்கு நிறைய இந்த மாதிரி மிசைல்ஸுக்கு வந்து ரொம்ப டெக்னாலஜி அவங்களுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியம்.
மீண்டும் இணைந்து பேசுவோம். தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
மிக்க நன்றி.